ஏங்க நான் தான் வள்ளியோட தோழிங்க. நான் மட்டும் வரலங்க.
ஏம்மா ஆரம்பத்தில் ரொம்ப பெருமையாக சொன்னதுனால நீ போய் உள்ளே போய் படுத்துட்டியா?
என்னங்க? இல்லைங்க.
ஏறு நாலு பேர் சுற்றுவாங்க, எவனையும் நம்பாத, தொழில கரெக்டாக இருக்கணும்.
ஆ அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கரெக்டாக இருப்பேங்க. ஏங்க நான் யார் தெரியுமா உங்களுக்கு? நான் தான் வள்ளியோட தோழி.
என்னம்மா ஆ
ம் நாங்கெல்லாம் காட்டுக்கு போகிறோங்க. ஏங்க நாங்கெல்லாம் காட்டுக்கு போகிறோமே.
காட்டுக்கு போறீங்களா?
ம் ஏன்?
நீங்கள் போகாதீங்க, நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, திருடர்கள் ஜாக்கிரதை.
அதுக்கு தான் காவலுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான்.
யாரு? ஐயோ அவனும் களவாணி பையன்.
என்னங்க கட்டிக்க போறவருங்க, அப்படிலாம் சொல்லப்படாது.
அடே அப்பா, குடிக்கிறது தேவைப்படும் போது என்னதை கழட்டுவேன்?
ஆ
அந்த கழுத்தில் இருக்கிற நெக்லஸையும் அந்த தோடு இந்த காலுக்கு இருக்கிற கொலுசை தானே கழட்டுவேன்.
அப்படியா? ஆமா ஆமா, சொல்ல முடியாதுங்க.
உன் உன் புருஷ குடிகார பையன், அவன் தேவையில்லை.
ஆமா ஆமா, கொஞ்சம் ஆ நீங்க வர்றீங்களா துணைக்கு?
ஆமா வேணாண்டா,
இல்ல தேவையில்லைன்னு சொல்றீங்களே.
இல்லை அவனை நான் திருத்தி உன்னோட வாழ வைக்கிறேனே தவிர கெடுத்து வாழ வேணாம்.
ஏங்க நான் ம் திருத்தி வாழவைங்க. ஆமாங்க, அப்படிதான் இருக்கணுங்க. நான் வர்றேன், வெளியே வர்றாங்க. இந்த இன்னொரு பொண்ணு வந்திருக்காங்க, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு, பேர் பேரழகிங்க.
ஏமா உன்னை விட வா.
எனக்கு மேல ரொம்ப அழகா இருப்பாங்க.
இல்லம்மா உன்னை விட அழகா.
என்னோட ரொம்ப அழகா இருப்பா. வர சொல்றேன் பாருங்க அவளை.
எங்க
அடியே
ஆனா நான் நான் முதல்ல யாரா நினைச்சது இல்லை மாமா. யாரா அவ? அடி ஆத்தி சூப்பரியா.
அல்ல நாள் முதல்ல ஒன்ன நான் ஆச்சதில்ல மாமா, நான் உங்களை தான் வாங்கத்தானே ஆசைப்பட்டு என்னன்னு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே.
ஏ
ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே,
இது ஆகாது ஆகாது மச்சானே.
இது போகாது போகாது மாமாவே.
ஏ
உன்னை நான் கட்டி கொள்ள எப்ப ஒண்ணு நினைச்சதில்ல, கள்ள கட்டு தண்ணிக்குள்ள முங்குறவ யாரும் இல்ல, நீ நான் சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ளவர் மேலூரு குறிகாரன் சொன்னாங்க, ஆனா கல்யாணம் நமக்கு முள்ள வேணாங்க.
என்ன?
புள்ள இருக்க போகையில புண்ணியங்குடி தண்ணியில ஓ முகத்தை பார்த்து புட்டு ஊடு போய் சேர்ந்து விட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா, என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஏய் என்ன?
கொல்லையில மாங்காமரோ கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், மிஸ்டர் அருண் மாமா கடிச்சாத்தா ருசிக்கும், அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத சிங்கத்தோர கடிச்சாத்தான் ருசிக்கும்.
இப்ப ஐயோ போடி புதுகளி.
கொஞ்சம் வாரே நீ ஆம்பளதான் ஆச்சு போட்டு போயே, உன்னை நினைச்சா நானு ஆப்பே வாரே நான் வாரே மச்சான். அல்ல நாள் முதல்ல மாமா நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு
யார நீ நினைச்சது இல்ல, ஆசைப்பட ஆசைப்பட்டு.
பாலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு போட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடா தானே உனக்கு முட்டாளா இருக்கேன்னு நானே, அட எட்டாவது உங்க சேனம் தானே.
சரி, ஓ
ஒத்தக்கத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளனி, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனி, நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க நாலு பேரும் நொட்ட பார்க்கலாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க மூணு பேரும் ஆமா, ஓ வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரே, நீ ஆம்பளைதான் வீரத்தை நீ பாரு, உன்னை நினைச்சா நானு ஆப்பே வாரே நான் வாரே மச்சான்.
என்ன? ஏ சரி,
அலன நாள் முதல்ல மாமா நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய் தள்ளுறீங்களே.
முதல்ல நினைச்சது இல்ல.
ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே, அட ஆகாது ஆகாது இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஏ எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. ஆகாது ஆகாது மச்சானே. தொடையும் உன் வடையும் சந்தித்தான்.
ஆ சட்டினி ஊத்துனா எரியும். என்ன மாமா? ம் நல்லா பாடு, நீ மூடிக்கிட்டு உக்காரு. கியா முய்யாண்ட எடுத்து வத்துன்னு எரிஞ்சூரியம் பாத்துக்க. மண்டை இது ஒரே சைஸால இருக்கு, முன்னு முன்னுண்டது உனக்கு. இந்த பனிக்கு முண்டை இன்னும் இறங்கல, பள்ளைய சரக்கா இருக்கும் போல. உக்கா மக்க ஒழுக்கமா உட்காரு பாத்துக்க. நானே செமக்க மாட்ட போல லோடு ஹெவி லோடுல வந்திருக்கேன். நீ இருடியாய், உன் மண்டை மேறு காணாட போகுது. அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓ
நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்குங்க.
எங்க இருக்க?
நானும் யாராருக்கிட்டயோ போய் இருக்கேன், ஒருத்தரும் சரிப்பட்டு வரல,
எதுவுமே சரியில்லையா?
எதுவுமே சரியில்லாம தான் இருக்கு.
ஆ,
நானும் வயசுக்கு வந்ததுலேருந்து எந்த ஆம்பளையாவது பார்த்துடலாம் பார்க்குறேன், என் கண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆம்பளை.
எப்படி நீ வயசுக்கு வந்த நீ?
ஆ இப்படிலாம் நீங்கள் கேட்டாலும் கேட்பீங்கன்ட்டு நான் வயசு வீடியோ பிடிச்சே வச்சிருக்கேன்.
அப்படியா? நான் ஒரு நாள் கூட நீ வயசுக்கு வந்ததை பார்த்ததே இல்லையடி.
அதை பார்த்துடாத உனக்கு டீ குடிக்கவே ஒப்பாது.
ஏன்
ஆல்ரவுண்டுக்காரரே, ஆல்ரவுண்டுக்காரரே, ஆல்ரவுண்டா?
என்னடி? ஏய் ஆல் ரவுண்டு, நீ பாட்டுக்கு ஓல் ரவுண்டுன்ற.
நான் நல்ல வேலை ஓ போட்டுட்டேன். ஆல்ரவுண்டுக்காரு நீங்க என்னை தப்பு தவறா பேசாதீங்க.
அப்புறம்
நீங்க ஒரு முறைக்கு தாத்தாவாக போறீங்க.
ஏய்,
ஏன் தெரியுமா?
நீ குழந்தை பொத்தாத்தானடி.
நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேங்க
யாருக்குடி முழுகாம இருக்க?
என் புருஷனுக்கு தான். ஆனா நான் மூணு மாசம் முழுகாம இருந்து என்ன மாமா பிரயோஜனம்?
அப்படி என்ன?
எந்த ஒரு பெண்ணுமே தான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த தான் கணவன்கிட்ட தானே சொல்லுவாங்க.
ஆமா,
நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம்னு தவிக்கிறேன்.
நீ சொல்ல வேண்டியதான நேரம் கிடைக்கும் போது.
அவர் என் பக்கத்திலேயே இல்லையே.
அப்ப எங்க இருக்கிறாரு?
நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம், என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சே.
ஏண்டி எட்டு வருஷமா உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்கேன், இங்க மட்டும் எப்படி நீ மாசமா இருந்த?
ஆமா, என் புருஷனே நொட்டுனாத்தான் பக்கத்து வீட்டுல எனக்கு ஆம்பளை இல்லையா?
அது ஏண்டி அப்ப வந்து
யாரு நீ வந்து நொட்டிருவ அப்படியே. மூடிய மோந்து பார்த்தாலே மூணு நாளைக்கு கிளம்பாத முண்டமானிக்கு இருக்க நொட்டி. இது யாராவது ஊ ஊழு ஊழு சங்கு ஊதிக்கு இருக்குது. ஆ ஊது பார்த்து ஊது, பீ பீ முழுங்கி தொலைச்சிடாத. பூலு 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 கத்துக்கிட்டு தான் இருக்க. அப்புறம் காட்டுக்குள்ள காவலுக்கு வர்றீங்களா?
என்னடி காட்டுக்குள்ளையா?
காவலுக்கு
ஆ ஏய்,
அடிங்க ஒன்னியால நான் ஊத ஆரம்பிச்சா பீ பிபி முழுங்கி புரியும் பாத்துக்க.
அந்த அளவுக்கு இவளுக்கு வாய் பெருசு.
நீங்க வேற தொப்புல சுத்தி அரிக்குதுங்க. உள்ள மூணு மாசம் ஆச்சா பிள்ளைக்கு மண்டமேறு முளைக்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப அருண் மாமா, அருண் மாமா, உங்களை பார்த்தோன்னே லேசா எனக்கு எச்சி புத்தி கிளம்புச்சு ஒரு காலத்துல.
என்னடி உனக்கு மட்டுமா?
ஆடே அப்பா. ஆனா நீங்க தெரியுமுங்க, எத்தனை வோல்ட்ஸ் கரண்ட் அடிச்சாலும் பல்பு எரியாதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏய் நான் கேட்குறேன், சொல்ற அப்புறம் ஏன் கூப்பிடுற? உனக்கு தெரியுது எனக்கு கிடைக்கும்.
நீங்க உங்க பல்பை மாட்டலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்க பல்பு மாற்ற இங்க ஓல்டர் என்கிட்ட கிடையாது.
அப்படியா?
நம்ம ஒன்லி போக்கஸ் மட்டும்தான்.
Okay sir.
ஆமா, ஆங்கிள் போட்டு நட்டு போட்டு திருகணும்.
ஆ தெரியும்.
ம், நீங்க திருகத்தையும் பாக்குறீங்க. எனக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா?
ஹலோ
இங்க பாருங்க மாமா, இந்த ஜாக்கெட்டுக்கு பின்னு மாட்டி விட்டது யார் தெரியுமா?
வாய்ஸ் என்னடி? நம்ம யாரு?
இந்த என் மச்சான் பிரதாப்பு. சேலைக்கு பின்னு மாட்டி விட்டது எங்க என் கருப்பு உருளைக்கட்டை ரஞ்சித்து. ஆளை காணா.
ஓ சரி, நீயே
இந்த பின்னாடி நைஸா இருக்கா. உள்ள உள்பாவடைய மாட்டி விட்டது என் மச்சான் கார்த்தி. எங்க போய் தொலைஞ்ச?
சரி, இப்படி ஒத்தியா பேசிட்டு இருக்கே, கூட யாரும் வந்திருக்காங்கல்ல?
ஏ இருக்கு. நாங்க நான் ஆள் இல்லாம செய்யற கூட்டமா?
அதானே பரவாயில்ல,
ஆள் இருக்கு. தோழி இருக்கா மாமா? கூப்பிடவா?
கூப்பிடுங்க பாப்போம்.
ஏ தோழி, வேமாவாடி கண்டார ஓலி.
ஏய் அசிங்கம் பேசாத.
ஏண்டி உரிச்ச கோழி, அறிவு இருக்காடி உனக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்னாட்டியா இப்படிலாம் பேசலாமா? வாயை பிடிச்சி கிழிக்க போறாங்க யாரோ பாரு.
ஆனா உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்க, நான் ஒரு புது குன்றக்குடியவே உருவாக்கிருப்பேன்டி.
நீ பேசுறத பார்த்துட்டு ஊரே வைக்க மாட்டே நீ.
ஏம்மா நீ மட்டும் நீ மட்டும் சரியா இருக்கே, எப்படி யார்ட்டையும் கொடுக்க கூடாதுன்னு வச்சிருக்கே எப்படி?
அதுதான் சொல்றேன். ஆ இல்ல
அப்ப எனக்கு சரியா இல்லையா? நானும் ஒரே அளவு துண்டை தான் வச்சிருக்கேன்.
நீ ஊரகெடுத்த முண்டை போடி.
அப்படி பேசாதீங்க மாமா.
ஏண்டி?
ஆ
நான் மதுரையை எரிச்சாலே கண்ணகி,
ஆமா
ஆ
அவங்க ஒண்ணு விட்டு சித்தி மகனா.
அப்படியா?
அவன் மதுரை எரிச்சா நான் பல குடும்பத்தை எரிச்சிருவேன்.
ஆ நீ உலகத்தை அழிக்க போற.
சீ,
ஆமா, சரி, நல்லா இருக்கியா? ஏன் ரொம்ப கோவமா இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
அதானே
நான் உன் கூட பேச மாட்டேன் போ.
ஏண்டி என்னடி?
நீ மட்டும் நல்ல நல்ல ஆளுங்களை பார்த்துட்டு எனக்கு மட்டும் வேலை மாதிரி கட்டு.
ஏறுமா ஏறு இந்தம்மா ஏறு.
ஏன் உனக்கு இல்லையா?
ஒருத்தர் கோபமாக இருந்தாங்களா அவனுக்கு நைஸ் பண்ண தெரியுமா? இப்போ கோபமாக இருக்கால, நைஸ் பண்ணி பார்ப்போம். ஏ
ஏட்டி தங்கம் இல்ல, செல்ல குட்டி இல்ல, என் புச்சி குட்டி இல்ல,
ம் ம் ஏன் குஞ்சு குட்டியில சொல்லு,
ஐயோ
என் பூனை குட்டி இல்ல, ஏண்டி கோவமா இருக்க?
பூனை குட்டின்னு மட்டும் சொல்லாதடி.
ஏண்டி
அப்புறம் மியா மியான்னு பாலுக்கு வந்தா நீ கொடுக்க மாட்ட.
அறிவு கெட்டவள.
ஏம்மா எப்பொழுதுமே இப்படிதான் கொஞ்சிய?
ஆமாங்க.
நீங்க எப்படி கொஞ்சுவீங்க?
ஏய் அதெல்லாம் வேற
எப்படி சொல்லு?
அது வேற. அவர் கொஞ்சிறது எனக்கு தாண்டி தெரியும்.
ஏய் ஏய் ஏய், நீ எப்படி கொஞ்சம் சொல்ல?
நான்லாம் அப்படி கொஞ்ச மாட்டேன்.
எதிர்பார்க்குறாங்கல்ல.
நான் சொல்லுவேனா, ஒரு சாச்சப்படு, குப்புறப்பாடு, பெரட்டி பாடு அப்படித்தான்.
ஓ, இப்படிதான் கொஞ்சம் நீ ஏன் கோவமா இருக்க?
ஏம்மா இதை பத்தி இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவ என்னமோ நினைக்கிறா, விடுங்களே.
நான் வெறுப்பா நினைக்கிறேன் நான். அடியே ஆமா, ஏன் கோவமா இருக்க? வந்ததுல இருந்து ஏன் அப்படியே பரபரன்னு நின்னுட்டு இருக்க?
சாந்தி, நீயும் அழகாத்தான் இருக்க, நானும் அழகாத்தான் இருக்கேன்.
ஆமாடி, என்ன இதனால என்ன
ரெண்டு பேருமே
என்ன நீங்களே விளம்பரம் என்ன நீங்களே விளம்பரம் பண்ணிக்கிறீங்களே என்ன?
ரெண்டு பேரும் பெண்கள் தான்.
ஆ
ஆனா என்ன ஆண்டவன் அந்த முருகன் உனக்கு எனக்கு ஒரு சின்ன குறைய படைச்சு வச்சுட்டான்.
என்ன? ம், என்னடி குறை வச்சா?
அதனாலதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
என்ன குறை உனக்கு?
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
ஆ,
ஆனா அம்புட்டுமே உன்கிட்ட இருந்தும் உனக்கு அதை வச்சு பொழக்க தெரியல.
ஏய், அறிவு கெட்டவள, அறிவு கெட்டவள, அறிவு இருக்கா உனக்கு? எப்படி பேசணும் தெரியாதா?
ஏன் எனக்கு என்ன நல்லா இல்லையா?
இப்படிலாம் பேசலாமா? நீ பேசுறது நல்லா இல்லடி. அதான் சொல்லி போ, நம்மளாம் பொம்னாட்டி அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏண்டி பொம்மை நாட்டியா?
ஆமா, பொம்பளை பிள்ளைங்களாம் அப்படி பேசக்கூடாதுடி.
பொம்பளை பிள்ளைகள்டி. நீ நீ காட்டுக்குள்ள போயிருக்கியா?
இல்லடி, நீ போயிருக்கியா?
நான்லாம் காட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஏன்
வீடு இருக்கிறப்ப எதுக்கு காட்டுக்கு போத்துக்க?
வீட்டுக்கு போயிருவியா? இப்போ நாங்க காட்டுக்கு போறோமே.
ம், உன் ஜைகெல்லாம் தெரியுதுரியா? உருமா கட்டு ஒரு மாதிரி அப்படி இப்படி குன்னிக்கிற என்ன குளிருக்கு அப்படி பதத்தை போய் உட்காந்துருக்கு.
ஹலோ
நான் என்ன பண்ணி தெரியாது.
அவர் குளிர் நடுக்குதாண்டி.
அதுக்கு என்ன செய்ய?
வேற அந்த அவர்லாம் நான் என்ட்ரன்ஸ்ல போட்ட முக்காட கலட்டுறாருன்னு.
இவளை கூப்பிடுறாரு உங்க மச்சான் கூப்பிடுறாரு உன்னைய. போ
யாரு டார்லிங்?
டார்லிங்.
அடங்கொன்னியால படுக்கிறியா? எடுத்து வத்து நிறையவா? இந்த பணிக்கு நீ மட்டும் கத்திக்கிட்டே இருக்க எப்படி?
ஏ
நான் தான் சம்பளத்துக்கு கத்துற, நீ எதுக்கு முண்டை விதி வத்து கத்துற?
அவர் போட்ட சரக்குக்கு கத்துறாரு.
படுத்து
சரிடி சரிடி. என்னடி என்ன
அதனாலதான் நமக்கு புருஷன். வா போயிட்டு வருவோம்.
யார் ஓ புருஷனா? ஓ வள்ளியம்மா பாத்தியா?
ஏண்டி
என்னடி?
உன்னியால பேசாம உட்காருங்க, எரிஞ்சுரிய வத்துண்டு
ஏ பாவண்டி, புள்ள குட்டிக்காரு பொழைச்சிட்டு போயிடாரு விடு.
சும்மாட்டு இருக்க மாட்டாப்புல.
ஆ
சரி நீங்க எல்லாம் வந்துட்டீங்கல்ல,
அம்மம்மா
ஆமா
வள்ளியவர் வந்துட்டாங்களா?
அதான் கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்க.
ஆ அம்மா
வள்ளியம்மா,
ஏம்மா வாய்ஸ் நைஸ் வாய்ஸா இருக்கேன்.
வள்ளியம்மா
அம்மம்மா
தம்பி என்று நம்பி
சாந்தி கம்பிய ஓடிடி.
காத்தோடு பூபுரசு பூவரசு உன்னோடு நான்.
என்னோடு நீ பூவா காத்தா உரச
காத்தோடு பூரசு
பூவ வண்டூரச
உன்னோடு நான்.
என்னோடு நீ பூவா காத்தா உரச. ஏத்தம் போட்டு எரச்ச தண்ணி ஓடும், ஏத்தம் போட்டு எரச்ச தண்ணி ஓடும். அது ஏன் அது ஏன் அதை தேடும் வயலும் வாடும். ஆராதோ தாகம் வந்த ஆசை மோகம் வந்த ஆத்தாடி ஆளாகி நாளானதோ.
காத்தோடு பூரசு
பூவ வண்டூரச
உன்னோடு நான், என்னோடு நீ.
ஏய் தினம் பூவா காத்தா உரச.
ஏய்
கோடைக்கானல் குறிஞ்சி மலரின் ஜாதி, கோடைக்கானல் குறிஞ்சி மலரின் ஜாதி. அது யார் அது யார் அதை பார்த்தா தெரியும் செய்தி. நான்
நீதானே சின்ன பொண்ணு,
பூவோ நானும் ஒண்ணு ஆத்தாடி தேனாறு நீராடவா.
காத்தோடு பூரசு ஆஹா
பூவ வண்டோரச
உன்னோடு நான்.
என்னோடு நீ
தினம் பூவா காத்தா ஒரசே,
பூவா காத்தா ஒரசு. தீர்க்க ஆயிலா இருக்கணும். முருகனுடைய திருவருளால என்னைக்குமே தீர்க்க ஆயிலா இருக்கணுமா? நீங்க யார் இவ?
புதுசா வந்திருக்காமா?
யாரு சத்தம் போட்டுட்டு?
அடியே
இவதான் அப்பா புதிதாக வேலைக்காக வச்சிருக்காரா?
அம்மா ஏ சாந்தி தள்ளுடி.
வாமா வாடி மின்னல் அப்படின்னு வரணும். வா.
அம்மா
என்னம்மா எவ்வளவு பணிவு உனக்கு?
அம்மா ம்
ஏ அப்பா உன்னதான் புதுசா?
ம்
ம்
சேர்த்திருக்க.
ஆஹா, அப்பா என்னை வச்சிருக்கல, நான் தான் அப்பாவை வச்சிருக்கேன்.
ஆஹா. ஏய் ஏய் என்னடி இப்படி பேசுற? வேலைக்காக அப்பா புதிதாக உன்னை வந்து நியமிச்சிருக்காரான்னு கேட்டேன், புரியுதா?
ஆமாங்கம்மா, நான் தான்.
ரொம்ப கொணட்டுறாளே.
கொணட்டணும், பெண்கள்னா கொணட்டினா தான் நல்லா இருக்கும்.
பெண்கள்லாம் கொணட்டக்கூடாது இப்படி எல்லாம். பேர் என்ன?
என் பேரா குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
ஆ
அம்மாக்கு பிடிக்கல. சாந்தி நீ கேளு.
என்னங்க? ஏ உன் பேர் என்ன சொல்லு?
ஆ உனக்கு பிடிக்குமே.
குனிஞ்சு குத்தும் குருவம் மாடி.
ஏய் இதை பத்திர ஒண்ணு.
இதை பத்தி என்ன நினைக்கிற?
எங்க அப்பா பேர் தெரியுமா?
உங்க அப்பா பேர் என்ன?
நிமிந்து குத்தும் நீலமேகம், சைடு குத்து சரஸ்வதி, படுக்க குத்து பரமசிவம், தர குத்து தாண்டவராயன், தங்கச்சி தெரியாதா?
உங்க அம்மா பேரு? உங்க அண்ணன் பேரு? உன் தம்பி பேரு? உன் தங்கச்சி பேரு?
அகல குத்து அகிலாண்ட ஈஸ்வரி. இவர் பேர் தெரியுமா?
ஏம்மா இப்படிலாம் கேட்க சொல்லியிருக்காங்களா?
ஏ அவர் பேர் தெரியுமா?
அவர் பேர் என்ன?
மரண குத்து மணி, ஸ்டார் மணி. இவர் அகல குத்து அருண், அவர் சின்ன குத்து சிங்கத்தார, அவர் ஆட்டி குத்துற ஆதீஸ்வரர்.
அவர் இவர் மைச்சட்டுக்கார்.
ஏம்மா நான் கேட்குறேன், எல்லாத்தையும் கேட்டு நீ என்ன செய்ய போற?
தெரிஞ்சுக்கலாம் தான், சும்மா உலகத்தை பார்த்து
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
இவ பேர் தெரியும் பெட்டிக்கார மாமா.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியா?
இவ பேர் தெரியாதா உங்களுக்கு?
என்ன தள்ளுமாக்கிட்டு
இவ பேர் தான் முக்கியமான பேரு.
சொல்லு.
என்னன்னு சொல்ல போற?
நம்மளாம் மெயின். இவ என்ன பேர் தெரியுமா? சைடு குத்து சாந்தி.
யார் வேணா இவ அப்படி இல்லையா?
ஏய் என் பேரு இருளை.
ஏ நல்ல பிள்ளை.
என் பேரு இருளை தானங்க.
எப்ப இருல?
யார போட்டு
சரி, ஏ பேச்ச குறைங்க, பேச்ச
அம்மா அம்மா
என்னடி பேர்
குறைங்க.
தப்பு தப்பா சொல்லி தர்ற அம்மா.
வைக்கிற? யாரு நீ கெடுத்தா பத்தாத இருக்கிற ஆளெல்லாம் உன்னைய கெடுக்கிற ஆளாக்கும்.
அம்மா
கொணட்டாதே. ஆமா, இந்த ஆபரணங்கள் எல்லாம் அழகா இருக்கே, எங்க வாங்கின?
நீங்க தான் பெரிய பெரிய நகையா போட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் எங்க வாங்குனீங்க?
பெரிய பெரிய. ஆமாடி, இதெல்லாம் இதெல்லாம் ஆமா ஜுவல்லரி.
ஏ ஜோ ஆளுங்காசு நைன் ஒன் சிக்ஸ்
இதெல்லாம் வந்து நான் கடையில் எடுத்தேன். நீ பொண்ணு இல்லை, அதனாலதான் மின் மின்றதெல்லாம் பொண்ணு கிடையாது.
மின்னுவது காரணம் நீ பொண்ணு தானம்மா, அப்ப அது மின்னும்ல.
நான் பொண்ணுங்கிறீங்களா? சரி அப்ப சரி.
ம்,
இவ என்ன சொல்றான்னு கேட்போமா?
ஆ
இதெல்லாம் நான் கடையில் எடுத்தேன், நீ எங்க எடுத்த?
நீங்க கடையில் எடுத்தீங்களா?
ஆமா.
நான் அப்படி கிடையாது, நான் கடைக்காரு திரும்பி இருக்கப்ப எடுத்தேன்.
அப்புறம் அடி களவாணி நாயே, கடைக்கார திரும்பும் போது எடுத்து அதுக்கு பேர் திருட்டுடி.
யார யார திருடினீங்க?
சரி நான் கேக்குறேன், நீ திருடுனியே, அங்க இந்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு வச்சு உன்னை பிடிக்கலையா?
இருந்துச்சுமா, சிசிடி கேமராலாம் இருந்துச்சு.
என்னது சிசிடிவி? என்ன பண்ண?
நான் இழுச்சா வச்சிருக்கியா? கேமராவெல்லாம் தூக்கி மறைச்சிட்டேன்,
அதை வச்சே மறைச்ச.
ஏய் ஏய் அடக்கி வாசி.
அதை வச்சு மறைச்சிட்டேன்.
சரி இருக்கட்டும், ரொம்ப கொண்டுட்டா
சரிங்கம்மா, ம் விடுங்கம்மா. கொனட்டி கொனட்டி குழம்பு வச்சாலும் நம்ம எல்லாம் பெண்கள் தானே.
சந்தேகம் வர போதுடி கொண்டுட்டேனா. அத கொதிக்காம இறக்கி வச்சாலாம். நாங்கெல்லாம் பெண்கள், நீயும் பொம்பளை தான் தெரியும்.
கொனட்டி வச்ச குழம்பு
இருமா இருமா, ஆரம்பத்தை பெண்ணு பெண்ணுங்கிறிய,
இல்ல அவ பொம்பளை தான், அது எந்த மாற்றமும்.
நான் நம்ப மாட்டேன். சும்மா இருங்க, நீ ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கியே?
ஏன் நீங்க நம்ப மாட்டீங்க?
நம்பல.
துணியை வேணா அவுத்து காட்டவா?
இந்த பிள்ளை தெரியும், இரு சாந்தியை பற்றி தெரியும், அவ பெண்.
ஆ
நீ சொல்லு, நிரூபி பாப்பா.
யாரு? நாங்க ரெண்டு பேரும் துணி அவுக்குறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஐயோ
அதனால எடுத்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
அம்மா நீங்க சொல்லுங்க அம்மா.
இந்த சொல்றேன். பூத்து பூத்து குடுங்குதடி பூவு, பூத்து பூத்து குடுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ளே நோவு. மத்தேனந்தான் கொட்டும் போது குத்தேனந்தான், மத்தேனந்தான் கொட்டும் போது குத்தேனந்தான், ஒரு அச்சாரந்தான் வைக்காமலே.
ஓ
ஏ மச்சான் வந்தா மச்சான் வந்தா அடி பூத்து பூத்து குலுங்குதடி போது அது
ஓ அதை பார்த்து பார்த்து மனது
நோவு. வைக்காத செந்தூரந்தா மச்சி மச்சி உன்னோடுடா என்னோடு நீ தந்தா என்ன முத்தாரந்தா. பட்டோடு பொன்னாடத்தா பத்தமன முன்னோடுதான் தட்டாமலே எட்டாமலே தள்ளாடுதே மொட்டானதே இளமேனி மேனி தொட்டாடவே அருமாமனே. பார்த்தால் உடல் சில சிலுங்குது பாரு தொடக்கிளி கிழங்குது வா வா பொன்மானே.
பூத்து பூத்து குலுங்குதானே போவு,
இத பார்த்து பார்த்து மனசுக்குள்ளே நோவு. வண்டோடும் கண்ணாடு வண்டாடும் கண்ணோடுதான் மற்றிகில பின்னோடுதான் வந்தேனம்மா கொண்டாடத்தான் என் நேரந்தா. தோளோடு தோளாகத்தான் மீனோடு மீனாகத்தான் எட்டாமலே தண்டாமலே வந்த மச்சான். செம்மீனிக செந்தாழம் பூவா உன்மேனிக உன்மேனிகா மேலம் புது இடி இடிக்குது வானம் புது கொடை பிடிக்குது வா வா என் மாமா. அடி பூத்து
பூத்து பூத்து குலுங்குதானே போவு,
இத பார்த்து பார்த்து மனசுக்குள்ளே நோவு.
ஏ மத்தானந்தா.
கொட்டும் புது குத்தழுந்தா மத்தழுந்தா கொட்டும் புது குத்தழுந்தா ஒரு அச்சாரந்தா வைக்காமலே. ஏ மச்சான் வந்தா மச்சான் வந்தா அடி பூத்து பூத்து புழுங்குதடி போது பார்த்து நோவு.
ஓ உன்னை பார்த்து பார்த்து மனசுக்குள்ளே நோவு.
அப்படியெல்லாம் சந்தோஷமா
ஆமாங்கம்மா,
அப்படியெல்லாம் இருக்கு.
மனசுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆமாடி, ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மகிழ்ச்சி எப்படி வச்சிட்டு இருக்காம பறவைகள் எல்லாம்
ஆமாம்மா, பறவைகள் எல்லாம் நம்ம விரட்டணும், கண்ணும் கருத்துமாக விரட்டலாமே.
விரட்டிடலாம். மணி நம்ம சரி பறவையெல்லாம் விரட்டிடலாம். வந்த வேலை அதுதான். ஆமா, ஆலோலம் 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 அட ஆணவம் போட்டிடும் அருளால்
ஆலோலோ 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 ஆலவ புடியின் அருளாகும்.
ஆணவம் வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானிலை வட்டமிட்டு வந்து தீரும்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
அட வண்ணமணி கிளிகள் பிடிவாதோ.
சோ சோ
ஓ சோ சோ
காணப்பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டி வெடி குண்டு குரல் கேக்குதுங்க.
ஆட பறவைகள அப்படி போடு.
காணப்பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டி வெடி குண்டு குரல் கேக்குதுங்க. கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க,
நீங்க கடமையை செய்ய வேணும், ஒத்து போங்க.
கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க. அந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க, காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி.
ஓ
பறவைகளா விரட்டியாச்சு, ஒருத்தர் கூட போகல.
போகாதுமா.
இசை முழுவதும் அடுத்து பாடுவோம். ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து பறவைகளை விரட்டுங்க.
சரிங்கம்மா
பெருமையான இடம், சிறப்பான இடம், நம்ம இடத்தை நாடி பெரியவர்கள் யாராவது வந்தாங்கன்னா வழி அழைத்ததாக அழைத்து பாருங்கள். ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து செல்லுங்கள்.
சரிங்கம்மா. ஆளலம் சோ.
ஆலோலம் சோ.
ஏ தங்கராணி, சாந்தி அவளும் போயிட்டா.
மாமா என்ன மாமா உங்களுக்கு ஏன் கவலை?
நீ எப்ப போவ? ஏ
ஃப்ரீயா இருக்க நேரம் எட்டாம் நம்பர் ரூம்ப பக்கத்து வாங்க.
எட்டாம் நம்பரா? அந்த ஒன்பதுல யார் இருக்கா? சரி.